Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எழில் வந்து ரொம்ப ரொம்பவே கோவமா திட்டிகிட்டே வராங்க. உடனே எழில் என்னடா மறுபடியும் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா என்னன்னு தெரியலம்மா, எதுக்காக தான் இந்த பொண்ணுங்க யாரும் தெரியாத பசங்க கூடலாம் வராங்களோன்னு சொல்லிட்டு சொல்றதோ, என்ன சொல்றீங்க எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாம்மா, நான் இப்போ ரெஸ்டாரண்ட்ல வரும்போது ஒரு பையனை பார்த்தேன், அந்த பொண்ணு அப்படி மிரட்டுறான், ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகல, இருந்தாலும் ஒரே ரூம்ல வந்து தங்கிட்டு இருக்காங்க, அவன் தான் எனக்கு புரியலன்றாங்க. நானும் தாண்டா பார்த்தேன், ஒருவேளை நீ அந்த பொண்ணை தான் சொல்றியேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம தனம் வராங்க. அவங்க வந்து என்ன திடீர்னு என்ன ஏதோ வந்து ஆர்குமெண்ட் பேசிட்டு இருக்கீங்களே சொல்லி கேட்டதும், இந்த காலத்து பசங்களை நம்பவே முடியலங்க, ஓடி போயிட்டு பெத்தவங்களை ஓடி போயிட்டு கல்யாணம் பண்றதெல்லாம் ஒரு கல்யாணமான போது உடனே தானே மல்றாங்க. என்னாச்சு? இல்லை நானும் தான் என் குடும்பத்தை எதிர்த்து என்னுடைய புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதை நினைச்சுதான் நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். ஆனாலும் என்னுடைய புருஷன் என்ன நல்லா தான் வச்சுட்டு இருக்காரு, ஆனா இந்த மாதிரி எல்லாம் நாங்க பண்ணலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டது பாக்கியா வந்து இல்லைங்க, அந்த காலம் மாதிரி இந்த காலம் கிடையாது, அவங்க நீங்க உண்மையை காதலிச்சிங்க, உண்மையை காதலிச்சா பெ பெத்தவங்களை எதிர்த்து கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லைன்னு சொல்லல, ஆனா அந்த பையனை பார்த்தா ஏதோ தப்பு பண்ற மாதிரி தோணுதுன்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. அப்படியா, அப்படின்னா அந்த பொண்ணோட லைஃபை நம்ம காப்பாத்தி ஆகணுங்க, வாங்க அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு நம்ம பேசி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாக்கியா எழில் எல்லாம் கிளம்பி போறாங்க. அது ராஜுதான்ற விஷயம் தெரிஞ்சா தனா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்றத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.